தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய அரும் பெரும் முயற்சிக்கு பின்னர் மின்சார பல்பை கண்டுபிடித்த நேரம் அது. தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பை நேரில் பார்ப்பதற்காக தன் நண்பர்களை வீட்டிற்கு அழைத்திருந்தார் எடிசன். இந்த சந்திப்பு அவருடைய ஆய்வகத்தின் மேல்தளத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தன்னுடைய பணியாளரை அழைத்து, நான் கண்டுபிடித்த அந்த மின்சார பல்பை பத்திரமாக எடுத்து வா என்று சொல்ல, அந்த பணியாளரும் அந்த பல்பை எடுத்துக்கொண்டு மேல் தளத்திற்கு வரும்பொழுது கை தவறி அந்த பல்பு கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. அதை பார்த்ததும் பதறிப்போன எடிசனின் நண்பர்கள், என்ன காரியம் செய்தாய், அதன் மகிமை தெரியுமா உனக்கு என்று ஆளாளுக்கு கத்தினார்கள். ஆனால் எடிசனோ மிகவும் அமைதியாக நின்றார். அடுத்த நொடியே அதே போன்ற ஒரு பல்பை கண்டுபிடிக்க ஆய்வகத்தில் நுழைந்தார். 1000 தோல்விகளை சந்தித்து வெற்றி கண்ட எடிசன் அடுத்த மின்சார பல்பை வெகு எளிதாக ஆய்வகத்தில் தயாரித்து முடித்தார். மறுபடியும் அதே பணியாளரை அழைத்த எடிசன் ஆய்வகத்தில் உள்ள மின்சார பல்பை மறுபடியும் எடுத்து மேலே வா என்று சொன்னார். உடனே அவருடைய நண்பர்கள், நண்பரே, தவறு செய்தவரிடமே மறுபடியும் பொறுப்பை கொடுக்கும் இந்த செயல் எங்களுக்கு புரியவில்லையே என்று சொல்ல, பல்பு உடைந்தது, ஆனால் மீண்டும் என்னால் செய்து கொள்ள முடிந்தது. இந்த பணியை அவனிடமே கொடுக்கும் பொழுது அவன் தனது பொறுப்பையும் எனது நம்பிக்கையையும் உணர்ந்து கூடுதல் கவனத்துடன் பணிபுரிவான். அதனால்தான் அப்படி செய்தேன் என்றார். எடிசனின் இந்த செயல் நண்பர்களை வியக்க வைத்தது. யாராவது ஒருவர் ஒரு பொறுப்பை உங்களிடம் தந்தால் அதை பத்திரமாக பாதுகாத்து கொடுக்க வேண்டியதுதான் நல்ல செயல். உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுங்கள்.